எடை குறைப்பு மருந்துகள் உங்கள் கண்களை பாதிக்கும். இதை பற்றி இப்போது விரிவாக காண்போம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த செமாக்ளூடைடு என்ற மருந்து பயன்படுத்தப்படுகிறது. சமீபத்தில் இது உடல் பருமனிலும் பயன்படுத்த FDA அங்கீகாரத்தை பெற்றது. அப்போதிருந்து இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் மற்றும் எடையை குறைக்க உதவும் இரட்டை நன்மைகளை கொண்டிருப்பதால் அனைவரையும் கவர்ந்துள்ளது. ஆனால் கவனமாக இருங்கள், இது கண்களிலும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இது கண் ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் Kalpana Suresh, சென்னை கல்பனா கண் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மற்றும் தலைமை கண் அறுவை சிகிச்சை நிபுணர். செமாக்ளூடைடு GLP-1 என்ற ஹார்மோன் மூலமாக இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. எப்படி என்றால், நாம் உண்ணும் உணவு அதிக நேரம் வயிற்றிலேயே இருந்து பசி எடுக்காமல் பார்த்து கொள்கிறது. இதனால் அதிகம் உணவு உண்பதை நாம் தவிர்ப்போம். உடல் எடையும் குறையும். இந்த ஹார்மோன் மேலும் இன்சுலினை உருவாக்க உடலை தூண்டுகிறது. இது இரத்த சர்க்கரையை குறைக்கிறது. இந்த மருந்து 3 வழிகளில் கண் பாதிப்பை ஏற்படுத்தலாம். நம்பர் 1, நம் கண்களுக்குள் இருக்கும் லென்ஸில் ஏற்படும் மாற்றங்கள். உடலில் சர்க்கரை அளவு மாற்றம் ஏற்பட்டால் அது கண்களுக்குள் இருக்கும் லென்ஸின் வடிவத்தை பாதிக்கலாம். இந்த மாற்றம்தான் மங்கலான பார்வையை ஏற்படுத்துகிறது. இது செமாக்ளூடைடின் பக்க விளைவு. வயதான நோயாளிகள் மருந்தை தொடங்கும் போது மங்கலான பார்வையை அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம். ஏனென்றால் வயதாகும் போது லென்ஸின் நெகிழ்வுத்தன்மை குறைகிறது. எனவே பார்வை நிலை பெற அதிக நேரம் எடுக்கும். நல்ல செய்தி என்னவென்றால் இது ஒரு தற்காலிக பக்க விளைவு. பொதுவாக 3 அல்லது 4 மாதங்களுக்கு பிறகு குறையும். நம்பர் 2, கண் பக்கவாதம் அதிக ஆபத்து. ஒரு புதிய ஆய்வு செமாக்ளூடைடு பயன்பாட்டிற்கும் NAION எனப்படும் கண் நரம்பு நோய்க்கான அதிக ஆபத்துக்கும் இடையே தொடர்பு இருக்கலாம் என கூறுகிறது. இது ஒரு வகையான கண் பக்கவாதம். இந்த ஆபத்து செமாக்ளூடைடு பயன்படுத்திய முதல் வருடத்தில் அதிகம் காணப்படுகிறது. கண் பார்வை நரம்பில் GLP-1 ஹார்மோனின் விளைவுகள் இவை. இதனால் கண் பார்வை பாதிப்பு ஏற்படலாம். நம்பர் 3, மோசமடைந்து வரும் டயபெட்டிக் ரெட்டினோபதி. உயர் கட்டுப்பாடற்ற நீரிழிவு கண்ணில் உள்ள இரத்த நாளங்களில் கசிவை ஏற்படுத்தும். இது டயபெட்டிக் ரெட்டினோபதி என அழைக்கப்படுகிறது. இது பார்வை இழப்புக்கான முக்கியமான காரணமாகும். ஆரம்பத்தில் செமாக்ளூடைடுடன் சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு, குறிப்பாக முன்பே இருக்கும் ரெட்டினோபதி உள்ளவர்களுக்கு நீரிழிவு ரெட்டினோபதி மோசமடைவதற்கான வாய்ப்பு உள்ளது. இது காலப்போக்கில் நிலை பெறும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், செமாக்ளூடைடை தொடங்குவதற்கு முன் முழுமையான கண் பரிசோதனை மேற்கொள்வது அவசியம். இந்த அபாயங்களை தவிர்க்க கண் மருத்துவரை நேரில் அணுகி ஆலோசனை பெறுங்கள். கண் ஆரோக்கியத்தில் செமாக்ளூடைடின் விளைவுகளை புரிந்து கொள்வதற்கு இந்த வீடியோ பதிவு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.